உங்க அப்பன் எங்கிட்டு தான் போய் தொலைவு தெரியல. வீடு பூட்டி போட்டு எரிச்ச கன்றாவியே தான் இருக்கு. ஏற்கனவே பத்திக்கிட்டு வருது, இதுல இவன் வேற.
இதுக்கு தான் சொன்னேன், போகும்போதே நம்ம இன்னொரு சாவி திருப்பலாம். நீ இதை கேட்கவே இல்லை.
என்ன கனவா கண்டேன் உங்க அப்பன் வீட்டை பூட்டி போட்டு பான்னு? நான் கூட நினைச்சேன் மருமவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம், இந்நேரத்துக்கு நகை பணம் சீரு சனத்தின்னு எல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல லைனு கட்டி நிற்கும், ஊர்க்காரிங்க எல்லாம் பார்த்து வாயை பொழக்க போறாளுக அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கனவோட போனேன். கடைசியில என் கனவுல எல்லாத்தையும் மண்ணள்ளி கொட்டின கணக்கா அந்த பையன் 3 முடிச்ச போட்டுட்டு போயிட்டான்.
என்கிட்ட விட்டுருந்தா கூட நான் ஏதாவது பண்ணியிருப்பேன். அதை விட்டுவிட்டு நீ தான் நான் கிழிச்சிருவேன், நான் அதை பண்ணிருவேன் இதை பண்ணிருவேன்னு கடைசியில இப்படி வந்து உக்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு தான் இருக்க.
ஏன் இம்புட்டு தூரம் வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுறல்ல? உனக்கும் மண்டைன்னு ஒன்று இருக்கு, மண்டைக்குள்ள மூளைன்னு ஒன்று இருக்கு, மூளைக்குள்ள அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி கிழிச்சிருக்க வேண்டியதானே? ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. நீ என்ன பேசிக்கிட்டு திரியிறியா நீயே? கிழிச்சு இவர் அப்படி கேப்பை நட்டுருவாரு. இவர் நட்டுற லட்சணம் இங்கே ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு சிரிப்பா சிரிக்குது. இதுலேயும் வாரு அங்கே வந்துட்டு செருப்பை கழட்டி விட்டு வாடானா அந்த பூக்கார பிள்ளைய பற்றி ஏன்னு நின்றுக்கிட்டு இருக்க. நீ பேசுற என்கிட்ட.
மா கடுப்பேத்தாத.
ஆமாம், கடு பேத்துறாங்க. ம் ம் முதல்ல இதை முதல்ல கழட்டி போடு. அதை வாடகைக்காரனுக்கு வர சொல்லி இதை கழட்டி கொடு. எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கும் சேர்த்து பில்லை போட்டுக்கிட்டு இருப்பான் அவன். கோட்டு சூட்டெல்லாம் போட்டு உன்னை அழகு பார்க்கணுன்னு உன்னைய வெளியூரில் காசு கட்டி படிக்க வச்சா இது வெளியூரில் போய் படிச்சுட்டு அந்த லட்சணத்தை கேட்டால் அந்த ஊரே சிரிப்பா சிரிக்கும். இதில் வேற நீ ஆபீசரு, அம்புட்டு வேலை செய்கிற, இங்கே வேலை செய்கிற, 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னு பீத்து பீத்துன்னு பீத்திட்டு வந்தேன். எப்படியோ அவன் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வரல. அப்படி எதுவும் வந்திருந்தா ஓ மண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி இருக்கோம். என் தம்பி என்னை ஒரே தான் போட்டு கட்டியிருப்பான். கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு நினச்சி மனசு தேத்திக்கிட்டு போகிறதா தான் இருக்கு.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
அதை வேணா சொல்லு, உன் லட்சணத்துல தானே இருக்குது அது.
என் தம்பி வீட்டு கல்யாணம் நான் இல்லைன்னு அங்க ஒன்னும் நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வம்படியா ரெண்டு பேரும் போனீங்க. என்ன இப்படி வந்து உக்காந்துட்டீங்க? என்ன கல்யாண வேலையெல்லாம் முடிஞ்சுதா? வர்றதா வரீங்க, வெறுங்கையோட வந்திருக்கீங்க. கல்யாணத்துக்கு வரலையே, அந்த மனுஷனுக்கு ஏதாவது கொண்டு வருவோம்னு சொல்லி எதுவும் நினைச்சிருக்க கூடாது. இல்ல கல்யாணத்துக்கு போனவங்க ஏதோ பாக்கு வெத்தலை அது பூ பழம்னு கொடுப்பாங்க, அது கூட கொண்டு வரல. அதெல்லாம் மொய் வைக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, கொடுப்பாங்கல்ல.
ஆமா, இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை உனக்கு. எங்க போய் தொலைஞ்ச என்ன வரைக்கும் வீட்டை பூட்டி புட்டு?
அப்படியே டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீ போட்டுட்டு அப்புறம் அவங்க கிட்ட பேசியிருந்தேன். அப்புறம் அந்த பாட்டு போட்டிருந்தேன், எப்ப எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் அப்படின்னு அந்த பாட்டை கேட்டோனையும் அப்படியே ஒரே சந்தோஷமா போச்சு. அதான் பாட்டை பாடிக்கிட்டே வந்துட்டேன். அந்த காலத்துல என்னமா பாட்டு எழுதியிருக்காங்க, முத்து முத்து முத்தா இருக்கு வரிகள் எல்லாம், அப்படியே மனசுல பதிஞ்சு நிக்குதுன்னா பாரு.
பதியம் பதியம் இன்னும் பதியாமையா இருக்கும். வந்து கதவை தொற. கதவை பூட்டிக்கிட்டு போயிட்டு வேற தேவையில்லாம நொண்ணாட்டி பேசிக்கிட்டு.
அது சரி, இவனே ஒரு பிக்காளி பையன், இவனுக்கு எதுக்குடி இந்த கோட்டு சூட்டு? இதுல டைய வேற எதுக்கு, மூக்க துடைக்கிறதுக்கா?
கழட்டி போடு கழட்டி போடு 100 வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படியே நின்னுக்கிட்டு இருக்க. போ, இந்த ஆளெல்லாம் நம்மள கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு நம்ம நிலைமை. போடா.
இந்த என் முத்து, இந்த பாலை குடி. அம்மா அம்மா, முத்துவுக்கு முதல்ல கொடுக்காதீங்க, நம்ம வீட்டு மகாராணிக்கு முதல்ல கொடுங்க. ஏன்னா அவங்க எச்சுப்பட்டதெல்லாம் குடிக்க மாட்டாங்களாமா. என்னது எச்சுப்பட்டதெல்லாம் குடிக்க மாட்டாங்களா? இது என்ன புது கூத்தா இருக்கு? ஏண்டி, சின்ன வயசுல தான் யார் எச்சுப்பட்டாலும் அதை வாங்கி சாப்பிட மாட்டேன், ஒண்ணு மாட்டேன். இப்ப என்னடி, கட்டின புருஷன் தானே, குடிக்கிறதுல என்ன உனக்கு? எப்படிம்மா அதெல்லாம் சாப்பிடுறது? அந்த காலத்துல நாங்கெல்லாம் புருஷன் சாப்பிட்ட மிச்ச மீதியே தட்டுல இருக்கும், அதைத்தான் நாங்க சாப்பாடு போட்டே சாப்பிடுவோம். நீ என்னடி இந்த சீனை விட்டுக்கிட்டு திரியிற? நமக்கெல்லாம் அது பிடிக்காதுப்பா. இனிமே பிடிச்சாலும் பிடிக்கலாலும் அப்படித்தான் இருந்தாகணும். நீங்களாம் அப்படி இருக்கல, நான் அப்படி இருக்க மாட்டேன். அம்மா இங்க பாருங்க, இப்படி இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு சொல்றவங்க தான் கடைசியில எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க. ஏய், எதுக்குடி மீனா அழுவுற? என்னம்மா என்ன நினைச்சா உனக்கு கஷ்டமா இருக்கா? இல்லடி. இல்லையா? அப்புறம் என்னடி உனக்கு கவலை? இல்ல, என் புள்ளன்றதுக்காக சொல்லல, என் தம்பி பையன் என் மாப்பிள்ளைய நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த ராட்சசி கிட்ட மாட்டிக்கிட்டு என் பையன் என்ன கதிக்கு ஆளாவானோன்னு. நான் அசிங்கப்படுத்தினது போதும், ஊட்டிட்டு கிளம்புமா.
இன்னைக்கு இந்த பூமாரி வேற லீவ் போட்டா, அவ இல்லாம என்னமோ மாதிரி சலுப்பா கிடக்கு. ஐயோ, எப்படா இன்னைக்கு முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கே. அரவிந்த் சார், சொல்லுங்க சார். ஒர்க் முடிஞ்சோடனேயுமே என்ன ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுங்க. Okay sir. பூமாரி இன்னைக்கு வரலையா? இல்லை சார், பூமாரி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஸோ அதனால வரல. Okay okay. Work முடிஞ்சு சீக்கிரமாக போவோம்னு பார்த்தா இவர் வேற ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாரு. இவர் கேபினுக்கு போனால் அவ்வளோதான், வச்சு அரு அருன்னு அடிச்சு தீட்டுவார். எப்பயும் மீட்டிங்கில் நான் தூங்கிடுவேன், அவள் ஏதோ முழிச்சிருந்து என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுவாள். இன்னைக்கு இந்த பூமாரி இல்லைன்றது எனக்கு என்னமோ கை உடஞ்ச மாதிரி இருக்கே. ஐயோ, அவ இல்லைன்னா ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது, ஒன்றும் ஆக மாட்டேங்குது. நம்ம செய்யலைனா கூட அவள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிருவா. இந்தா இப்ப நீ எங்க இருக்க? ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிற. என்ன அவ்வளோ பிஸியா நீ?
இப்ப எதுக்கு கத்திட்டு கிடக்குறீங்க? நான் என்ன வேணும்னா வந்திருக்கேன், எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கேன்.
அங்க எதுக்கு போன? வீட்டுல தானே இருந்த. எதுவும் அத்தைக்கு எதுவும் உடம்பு முடியலையா?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. காலையில இந்த 10 லட்சம் வாங்கினோம்ல, அந்த ஆள் வேற வந்துவிட்டான் லோன்காரன். வந்துட்டு நான் வேற உள்ள இல்லாமல் வெளியே வேற நின்றுக்கிட்டு இருந்தேன்னா சொல்லாம கொள்ளாம வந்து பிடிச்சிவிட்டான். அப்புறம் வந்துவிட்டு அவ்வளோ வார்த்தை பேசிவிட்டான். ஏம்மா உன்னால கடன் கட்ட முடியலன்னா அப்புறம் எதுக்கு மணியெல்லாம் கடன் வாங்குற அப்படி இப்படின்னு எனக்கு இப்பயே டியூ கட்டியாவும் கட்டணும் கட்டணும்னு சொல்லி பெரும் பாடுபடுத்தி விட்டான். என்ன பண்றது, போன மாசம் டியூ கட்டல, இந்த மாசம் டியூ கட்டல, 40,000 ஆகி போச்சு, ஒழுங்கா கட்டுன்னு சொல்லி எடுத்து வைன்னு ரொம்ப பேசிவிட்டான். அதான் சரி அம்மா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வருவோன்னு நான் இங்கே வந்துட்டேன்.
ஏய், நீ என்ன பைத்தியக்காரடி? அவங்க கிட்ட போய் காசு கேட்டா அங்க போய் எங்க ஏற்பாடு பண்ணுவாங்க?
அதெல்லாம் எங்கள் அம்மா ஏற்பாடு பண்ணி தரும். எங்கள் அம்மா என்ன உங்கள் அம்மா மாதிரியா? பிள்ளைங்க கஷ்டப்படுதுன்னா அதை கண்டுக்காம இருக்கிறதுக்கு. எங்கள் அம்மா எனக்கு என்னத்தை பெருசாக கல்யாணத்துக்கு செஞ்சு பிடிச்சி, ஏன்னா மற்ற பிள்ளைங்க மாதிரி மண்டபத்தில் கல்யாணம் பண்ணமா, இல்லை நகை நட்டு போட்டு சீசனத்தி செஞ்சு எல்லாம் கல்யாணம் பண்ணமா? ஒன்றும் கிடையாது. அதை ஏதாவது பார்த்து பண்ணி விடுனேன், ஏதோ பண்ணுறேன்னு போயிருக்கு.
ஏய், தேவையில்லாதது. அவங்க எங்க போய் யாருக்கிட்டன்னு கேட்பாங்க. கொஞ்சமா யோசிச்சிருக்கலாம். என்னத்த சொல்ல போ.
அப்புறம் வேற யார்கிட்ட போய் கேட்கறது? நீங்களும் வீட்டில் இல்லை, அத்தனை பேர் கூடி வந்துட்டாங்க தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கூடி வந்துட்டு அப்படி அதிகப்படுத்தி விட்டாங்க. எனக்கு காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டேன், நான் கட்டிடுறேங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன். இல்லைன்னா நான் வரத்துக்கு என்ன பைத்தியமா? நீங்களும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறீங்க. லாட்டரியில ஏதாவது விழுதுன்னு பார்த்தா அதுவும் விழ மாட்டேங்குது.
3 நாள் 4 நாள் 1500 1500ன்னு அதுல போட்டதுக்கு 6000 ரூபாய் அனுப்பிச்சா அந்த 6000 கட்டியிருந்தா கூட ஏதாவது ஒரு கடை அடைஞ்சிருக்குமா? அதை விட்டுப்புட்டு லாட்ரி வாங்கு லாட்ரி வாங்கு லாட்ரி வாங்குன்னு சொல்லிவிட்டு இப்ப பாரு எங்க வந்து நிக்குதுன்னு.
ஆமா, ஒரு நம்பரை உருப்படியா வாங்கி பார்க்க தெரியல, அதான் பேசுறீங்க பேச்சு. இல்லையா உங்க வீட்லயாவது உங்க அம்மா சொந்த வீடு வச்சிருக்குல்ல, அதையாவது வித்து வாங்கிட்டு வரலாம்ல, அதுக்கும் குப்பு இல்ல. பேசுறீங்க இப்பதான். நான் என்னமோ எனக்காக அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். ஏன் நம்ம புள்ள இருக்கு, உங்களை நான் வெளியே கூட்டிட்டு வந்தப்ப நான் எப்படி வாழ்ந்து கட்டணும், உங்க ஆத்தாக்கறிக்கிட்டு சவால் வீட்டுல வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எல்லாம் செஞ்சுதானே ஆகணும்.
சரி சரி, அழாத அழாத, நானும் ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
நீங்க போட வைங்க, எங்க அம்மா கொஞ்ச நேரத்துல வாரும். வந்தோடனே ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணிட்டு வரும். ஓனர்கிட்ட கேட்க சொல்லியிருக்கேன், அவரும் பணக்காரரு, கேட்டு எப்படி வாங்கிட்டு வரும், நான் வாங்கிட்டு வரேன்.
சரி சரி, வைக்கிறேன்.
பாத்தீங்களாக்கா, அம்புட்டு கஷ்டம் இம்புட்டு கஷ்டம்னு வந்து டிவியை போட்டுக்கிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாத்தீங்களா? இதுல பாட்டை பாத்தீங்களா, சிங்க பெண்ணே சிங்க பெண்ணாவான். இது சிங்க பெண்ணா வெளியே சொன்னா அசிங்கம். எம்மாடி கம்மனி இருமா, நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்கேன். பெத்தவளை ஒரு ஆட்டை ஆட்டி படைச்சு விட்டு எப்படி கொண்டாட்டம் பாருங்க. இந்த இப்ப இருங்க புடிச்சு போடுறேன் பாருங்க. எம்மாடி வாமா, ஏதாவது ஏற்பாடு பண்ணியா? இப்பதான் உன் மாப்பிள்ளை போன் போட்டாரு. மாடி ஓனர் வரலம்மா, ஏதோ வெளியூருக்கு போயிருக்காரம்மா, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாங்க. அதாம்மா என்ன பண்றேன்னு தெரியாம நான் வந்துட்டேன். ஏம்மா நாளைக்கே நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், நீ என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் உசுரோட இருக்கணுமா இல்ல செத்து போகணுமா? சொல்லுமா சொல்லு. நீ தானே பெத்த, நீயே ஒரு 10 வருஷம் வாங்கி கொடுத்துரு, கொடுத்துட்டு அப்படியே போயிடுறேன். என் கஷ்டத்தை யார்கிட்டன்னு சொல்ல. அங்க ஒருத்தி எங்களை அடிச்சு துரத்துறா. பெத்தவள நீ ஒரு 10 ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்ல. எதுக்குதான் இப்படி மானங்கிட்ட பொழப்புன்னு தெரியல. நான் இதுக்கப்புறம் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? நான் வாழக்கூடாதுன்னு தானே எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்தா மல்லிகா, இப்ப எதுக்கு நீ இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க? நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேனா? எக்கா நான் வயித்தெரிச்சல பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? உங்க அம்மா கிட்ட சும்மா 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 காசு கொடு காசு கொடுன்னா உங்க அம்மா என்ன லட்ச லட்சமா சம்பாதிக்குதா? இல்ல நீ ஏன் மனசை தொட்டு சொல்லு. உன் வயசுக்கே உன்னால சம்பாதிக்க முடியலன்ட்டு இப்படி திக்கி திணற. உங்க அம்மா இந்த வயசுலயும் புள்ளைய நம்பி இருக்க கூடாது, சொந்த பந்தத்தை நம்பி இருக்க கூடாதுன்னு தன்னால முடிஞ்சதை ஏதோ ஒண்ணு பண்ணிக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி அதை கூட இதை கூடன்னு புடுங்கி எடுத்தா அந்த மனுஷி எங்க போவா சொல்லுங்க பாப்பா. நீயும் ஒரு புள்ளைய பெத்தவ தானே, இப்படி போய் பாடா படுத்தி எடுக்கலாமா ஒரு பெத்தவள? அவளுக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்காதா?
பாருங்கக்கா, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. நான் என்ன உங்ககிட்டயே கேட்டேன்? என்ன பத்தி எங்க அம்மா கிட்ட தானே கேட்டேன்.
ஏமோ எங்கம்மா எங்கம்மான்ற எத்தனை நாள் உங்க அம்மாவை பார்த்த சொல்லு பாப்பா. அன்னைக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம உங்க அம்மா குளிர் காய்ச்ச வந்து இப்படி குன்னிக்கிட்டு கிடந்துச்சு. ஒரு புள்ளையா வந்து என்னைக்காவது ஒரு கஞ்சி வச்சு கொடுத்து, ஏம்மா என்னம்மா சாப்பிட்ற, என்னம்மா மாத்திரை மருந்து வேணுமா, இல்ல ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகாமா, நீ ஏதாவது ஒன்று கூட்டிட்டு போய் வந்து ஏதாவது செஞ்சிருந்தா உங்க அம்மா செய்யறதுல ஒரு நியாயம். குளிர் காய்ச்சலோட இலைய எடுத்துக்கிட்டு வந்துட்டு அவ்வளோ மூட்டையை தூக்கி போட்டு ஏதோ தன்னால முடிஞ்சதை பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும், 1 லட்சத்தை லோனை வாங்கி கொடுத்துட்டானே அந்த லோனை அடைக்கணுமேனு உங்க அம்மா நாய் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு தெரியுமா? அம்புட்டு சீரழிஞ்சு சின்ன நாய் கிடக்குது. அம்புட்டு கஷ்டப்படுற தாயை இப்படி மனசை கஷ்டப்படுத்தலாமா? காசு கொடு காசு கொடுனா உங்க அம்மா என்ன ஒரு சொந்த வீட்டை கட்டி விட்டுருக்குதா? இல்ல ஒண்ணும் கிடையாது. நம்மளே அன்றாடம் காட்சிங்க ஏதோ இந்த ஃபேக்டரியில நமக்குன்னு இடம் கொடுக்க போக இங்க இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்படி பண்ணலாமா? நீயே சொல்லு பாப்பா. மனசாட்சின்னு ஒண்ணு வேணும். நீ நல்லா இருக்கணும், உன் வீட்டுல விளக்கெரியணுன்றதுக்கோசரம் உன் ஆத்தா வீடு இருடா இருந்தா பரவாயில்லையா? ஏதோ யார் செஞ்ச புண்ணியமோ என்னமோ தெரியல, உங்க ஆத்தா உன்னைய மட்டும் பெத்துச்சு. இதுவே ஒரு பையனை பெத்திருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்நேரத்துக்கு வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்திருந்தானா நீ இப்படி வந்து உரிமையை கேட்டுக்கு நிக்க முடியுமா? ஆஞ்சிருப்பா.
என்னம்மா உங்ககிட்ட காசு கேட்டேன்னு சொல்லி ஊர்ல உள்ளவங்களை கூட்டிட்டு வந்திருக்கியா?
என்னத்த பெருசா நான் வந்து கேட்டுவிட்டேன்னு நீ இப்ப இந்த அளவுக்கு ஆதங்கப்படுற? நீயே சொல்லு பாப்போம். சொந்த வீடு கட்டி என்ன உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் வச்சுக்க போறியா? காலத்துக்கு உங்க அம்மா யார் கையும் எதிர்பார்க்க கூடாது, நம்ம செத்தா கூட புள்ளைக்கு கர்மாதி செலவு வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செலவு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கு, வாயை கட்டி வைத்த கட்டி. அப்படி இருக்கும்போது அந்த தாயை பிடிச்சி புடுங்கி எடுத்தா அது என்ன பண்ணுவா? ஒரு பொம்பளை பிள்ளை நீ ஏன் கொஞ்சமா புரிஞ்சுக்கணும். கட்டின புருஷன் கிட்ட போய் நீ இதை பண்ணு இதை பண்ணுன்னு புடுங்கி எடுத்தா ஒரு நியாயம்னு சொல்லலாம். புருஷனை கஷ்டப்படுத்த கூடாது, பெத்த தாயை கஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ணணும். உன் மனசாட்சி வேண்டாம். எப்ப பார்த்தாலும் இந்த அக்காவை வந்துட்டு நம்ம என்னத்த சொல்றதுன்னு தெரியல. முதல்ல இந்த அக்காவை நாலு வெளு வெளு ரோட்டுனா சரியா வந்துடும். வரும்போது போகும்போதும் கடன்பட்டாவது உங்க வயித்தை நிறைக்கணும்னு அம்புட்டியும் செஞ்சுவிட்டு இப்ப கேக்குறாங்கல்ல, சொல்லுக்கா சொல்லு, நீ எத்தனை எவ்வளவு கடன் வாங்கினேன்னு சொல்லு. அந்த கடனையும் என் புள்ள தலையோட வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலும் அந்த ஃபேக்டரியில கடந்து கடையோ கடந்து கடந்து சம்பாரிச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க. கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாளே இவ.
புரிஞ்சுக்கிற பிள்ளைக்கு நீ செஞ்சினா ஒரு நியாயம் சொல்லலாம். இந்த மாதிரி இவளுக்கு செஞ்சுப்புட்டு கடைசியில நீ போய் உன் உடம்பு முடியலன்னு போய் உன் புள்ள வீட்டுல ஒரு 10 நாள் இருந்து பாரு, பாப்பாங்க நானு.
இங்க பாருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அம்மா கொண்டு நான் தான் பார்க்கணும். ஊர்ல உள்ளவங்கள வருவாங்க.
ஏமா உயிரோட நட்டமா இருக்கும்போது ஒருத்தர் வரமாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா தான் இந்த அக்காவை தேடுறீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒண்ணுத்துக்கு வரீங்களா போறீங்களா? நீ எப்ப வராலும் அம்மா வீட்டுக்கு அது வேணும், ஏம்மா இது வேணும். நீ கல்யாண நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் நீயே சொல்லு பாப்போம், பெத்தவளுக்கு நீ ஒரு சேலை நீ எடுத்து கொடுத்துருப்பியா? உங்க அம்மா இப்பயும் சம்பாரிச்சு புள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு பேத்திக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மனுஷியா இல்ல நீ மனுஷியா?
புரிஞ்சு போச்சுமா, உன்னால முடியாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி ஏத்தி விட்டு வந்து அசிங்கப்படுத்துற, அப்படிதானே? போதுமா போதும், இனி உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன், போதுமா? கடங்காரன் வந்து என்னை அசிங்கப்படுத்தினா என்ன, அவமானப்படுத்தினா என்ன, நானும் இனி என்ன பாத்துக்கிறேன். ஆனா இனிமே செத்தா வந்து இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்.
ஆமா, காசை வாங்கி இந்த அக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் இந்த அக்கா உடம்பு சரியில்லைன்னு படுத்து கிடந்தா யார் வருவா? இப்பயே 1 லட்சம் வாங்கியிருக்கீங்க. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் உங்க அம்மா அம்புட்டு செஞ்சிருக்கு. உன் புருஷன் பெருசா உனக்கு என்னத்தை செஞ்சு விட்டாரு? இன்னைக்கு உன் புருஷனை வந்துட்டு உன் மாமியார் குடும்பத்துக்கு முன்னாடி அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு நினைக்கிறியே. பெத்த தாய் இன்ன வரைக்கும் உனக்கு இவ்வளவு செஞ்சிருக்காரு. அவளை என்னைக்காவது நல்லா வச்சுக்கணும்னு என்னைக்காவது உனக்கு தோணி இருக்குது? சுயநலவாதி. வா, நல்லா இருக்கணும், நீ மட்டும் நல்லா இருக்கணும். அடுத்தவன் வீடு எப்படி போனா என்ன, எப்படி ஆனா என்ன இருக்காத, சரியா?
சுயநலமா
அது உன்னையும் அழிச்சிரும், உன் வீட்டையும் அழிச்சிரும்.
பாருங்க, இனிமே உங்களுக்கு மரியாதையில சொல்லிட்டேன். ஏதோ போனா போதும் பொறுமையா போனா ஓவரா பேசிக்கிட்டே போறீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. நான் எங்க அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசல சொல்லிட்டேன். இங்க பாருமா, இன்னைக்கு இவங்க முக்கியம்னு பேசிவிட்டல, நாளை பின்ன உனக்கு ஏதாவது ஆனா இவங்க வந்து தூக்கி போடுவாங்க. நான் வாரனா இல்லையான்னு பாரு. ஆனா ஒண்ணு சொல்லிட்டேன், நான் அசிங்கப்பட்டாலும் சரி அவமானப்பட்டாலும் சரி, நீ இனிமே என் வீட்டு பக்கம் வந்துடாத, சரியா? நான் வீடை காய்ச்சறேன், இல்ல வீடை அப்படியே பூட்டு போட்டு விற்கிறேன். ஆனா இனிமே உனக்கு எனக்கு இந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அம்மா அப்படி பேசுற, அவ ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டாமா, அதை நீ பெருசா எடுத்துக்காதம்மா. ஏமா மனசுல இருக்கிறது தான் வாய் வழியா வரும், அங்க மட்டும் என்ன தனியாவா வரும்? நீ சொல்ல போகவும் தானே அவங்க பேசுறாங்க. நான் என் பிள்ளைக்கு அதை பண்ணேன், என் பிள்ளைக்கு இதை பண்ணேன்னு நீ சொல்லவும் தானே அவங்க சொல்றாங்க. நீ பெருமைக்கு தான் பண்ணியிருக்கேன்னு இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு. ஆனா இப்பதான் தெரியுது. நாலு பேர் உன்னை பெருமையா பேசணும், அதுக்கோசரம் நீ கடன் மட்டும் செஞ்சுட்டு நான் என் பிள்ளைக்கு கடன் வாங்கி செஞ்சேன் கடன் வாங்கி செஞ்சேன்னு நீ பெருமை பீத்திக்கிட்டு இருந்திருக்க. இது தெரியாம நானும் பைத்தியக்காரி மாதிரி எங்க அம்மா கொடுக்குது எங்க அம்மா கொடுக்குதுன்னு நினைச்சேன்ல. நான் தான் என் செவுத்து நீ செவுத்துல போய் என் முட்டிக்கணும். ஏமா இப்படி பேசுற? அப்பெல்லாம் பெரிய வார்த்தை பேசாதம்மா, என்னாலையும் முடியலம்மா. முதல்ல மாதிரி உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதும்மா. அப்பெல்லாம் அவ்வளோ கிலோ மூட்டை தூக்குனேன், 10 கிலோவா இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் தூக்கி தள்ளுற ஆள். இப்போல்லாம் தூக்க முடியலம்மா, உடம்பு வளைய மாட்டேங்குதும்மா, வயசாகி போச்சு. இப்பயே ஒரு சில நேரம்லாம் உடம்பு நடுக்குது, குளிருக்கு அதுக்கும் இருக்க முடியல. அந்த நடுக்கத்தோடையே தான் நானும் இலைய எடுத்து போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கம்மா.
நானும் எங்க போவேன்? உங்க அப்பா எதை சேர்த்து வச்சிருந்தா நானும் எடுத்து கொடுக்க வைக்கணும். என் புள்ள நீ நல்லா இருந்தா எனக்கு என்ன கஷ்டமா? நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் ஒவ்வொன்றையும் பண்றேன். 10 ரூபா சம்பாரிச்செல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு ஓட்ட தானே வந்து தாரேன். இப்போ முடியாத சூழ்நிலையில இருக்கேன், புரிஞ்சுக்கம்மா.
இப்பயே தெரியுதுமா, நல்லா சொல்லி காட்டுறேன்னு. எனக்கு தான் இந்த புத்திக்கு உரைக்கல. பரவாயில்ல, நல்லா இரு. அவங்களே உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. ஆனா இனிமே என் வீட்டு பக்கம் வந்துடாத சொல்லிட்டேன். வீட்டு திறப்பு விழாவே வச்சாலும் நீ வரக்கூடாது.
என்னம்மா இப்படி பேசுற?
புரிஞ்சு போச்சுமா. உனக்கு எனக்கு இருந்த ஒட்டும் இல்லை, இனி உறவும் கிடையாது. இனிமே பேத்திய பாக்குறேன், என் புள்ளைய பாக்குறேன்னு வீட்டு பக்கம் வந்துடாத சொல்லிட்டேன்.
என்ன சாந்தி, பாத்தியா புரிஞ்சுக்காம பேசிட்டு போறா. நீயும் கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாமா?
ஏக்கா, இவளுக்கெல்லாம் இப்படி பேசினாதாக்கா புரியும். நீ வேற கம்முனு கடை. இப்ப போயிட்டாளா, பிரச்சனை முடிஞ்சுதா, அவ்வளவுதான். இவ வந்து என்ன தாங்கிறது தவறி போகுதா உன்னைய? உடம்பு சரியில்லைனா கூட ஒரு தலை வச்சு படுக்க மாட்டா. உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணா கூட அப்படிங்களாக்கா அப்படிங்களாக்கா அப்படின்ட்டு போனை கட் பண்ணி விடுவா. கேட்டா வேலை இருக்கு வெங்காயம் இருக்குன்னு. கடைசியில காசு ஏதோ தேவைன்னா ஓடியாருவாங்க, அம்மா அம்மா நொம்மான்னு. நீ வேற கம்முனு இரு, சும்மா என்னை கடுப்பேத்திக்கிட்டு.